இவ்வளோ புல்லும் வெட்டி எடுத்து நேற்று போட்டனா நேற்று போட்டுட்டு இன்றைக்கு கா
பார்த்தீங்களா மாம்பட்டி, ஊர் மாம்பட்டி, ஸ்ட்ராபெரி பாருங்கள், ஸ்ட்ராபெரி எல்லாம் பார்த்தீங்களா மரத்தை.
புது சீட்ஸ் போடுறோம் பாருங்க. இதெல்லாம் ட்ரிம் பண்ணுறது எல்லாம் சைடில் இருந்ததுண்டா.
Hi friends, AshathViews YouTube channel. நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு எங்கே என்ன செய்ய போகிறேன்டா, கார்டனில் இன்றைக்கு க்ளீன் பண்ணி எல்லாம் வெதர் எல்லாம் நல்லா இருக்குது. நீ சம்மர் ஸ்டார்ட் பண்ணிட்டு தானே, அதால் கார்டனில் நிற்கிறேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நீ கார்டன் வேலாம் நடக்க போகுது. எல்லாம் மண்ணெல்லாம் கொத்தி அப்படியே க்ளீன் பண்ணி எல்லாம் போடுவோம் கொண்டு வந்திருக்கேன். இது பாருங்கள், முழுமையாக பாருங்கள், மறக்காமல். இதை புதுசாக என்ன என்னண்டா இப்போ புதுசாக வாராக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கனவேர் என்ற யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு இப்போ எங்களுக்கும் நல்ல ஒரு உற்சாகமாக இருக்கும். அதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இதில் பாருங்கள் என்னென்னா பாருங்கள், இது கொம்பஸ்லாம் நாங்கள் செய்து வச்சுருக்கோம் வீட்டில். இது பின்பக்கம் பாருங்கள் எப்படி செய்து வச்சுருக்கோம்ட்டு பாருங்கள். இதெல்லாம் நாங்கள் ஆறு மாதம் என்ன வீட்டில் மிஞ்சிற சாமான்கள் கழிவு இதெல்லாம் எல்லாம் கழிவண்டு இந்த வெங்காயத்தோல்கள், முட்டை கோதுகள் எல்லாம் போட்டு ஒரு மண்ணும் போட்டு அப்படியே செய்து வீட்டில் வச்சுருக்கோம். சம்மந்த பாருங்க எல்லாம் இருக்குது. எல்லாம் அப்படியே வாளி வாளி ரஜி ஃபோம் எடுத்து அப்படி எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இனி எல்லா எல்லாத்துக்கும் மிக்ஸ் பண்ணி மண்ணோட சேர்த்து போடணும்.
பாருங்கள், இதெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த மரங்களெல்லாம் வெட்டி இதெல்லாம் போடுறோம் பாருங்கள். இந்த மரமெல்லாம் இப்போ மாற்றி இருக்கேன், மாற்றி எல்லாம் வெட்டி. இது பிஎஸ் மரத்தை பாருங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணது. இப்போ தான் இதுக்கு உரமெல்லாம் போட்டு, உரம்ன்றது நான் கொம்பஸ் செய்கிறேன் நாங்கள் வீட்டில், நான் காட்டுறேன் உங்களுக்கு. போடுறது எல்லாம் மண்ணெல்லாம் கொத்தி வெட்டி எல்லாம் போட்டுருக்கு பாருங்கள். இதில் பக்கத்தில் நிற்கிற பாருங்கள், இது மூங்கில் மரத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மூங்கில் மூங்கில் செடியாக வளர்ந்து பத்தையாக வருது. அதெல்லாம் வெட்டி கொத்த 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 அப்படியே வளர்ந்து கொண்டு இருக்குது. இதை பாருங்கள், இந்த மரம் ப்ளம் மரம், எல்லாம் பட்டு போனமாக இருக்குது பாருங்கள். திருப்பி வரும், இனி சம்மருக்கு வரும். எல்லாம் வெட்டி இருக்கும், வெட்டி மாதிரிலாம் பாருங்கள். இதுக்கு உரம் உரம்ன்றது இந்த கொம்பஸ் எல்லாம் போட்டுருக்கோம் நாங்கள் செய்கிறது, வீட்டில் செய்கிறது. என்னென்னு செய்கிறேன்டா நான் காட்டுறோம் உங்களுக்கு பிறகு. பாருங்கள், எல்லாம் போட்டுருக்கு இதுக்கெல்லாம். இது இதுவும் ஒரு ஆப்பிள் மரம், இது ரோஸ் மரம், ரோஸ் இதுவும் ஒரு ரோஸ் மரம் பாருங்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் கொத்தி விட்டு எல்லாம் தண்டி இருக்குது. இதுவும் ஒரு ரோஸை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு சின்ன பூ மரம் மாதிரி ஒன்று இருக்குது, அதை வச்சுருக்கேன். இது ஒரு ரோஸ் பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன மரங்கள், பூ மரங்கள்லாம் பாருங்கள். மொட்டு விடுது பாருங்க, பாருங்க வருது. மொட்டு இல்லை, இப்போ தளிருது பாருங்க. இங்கே எல்லாத்தையும் தளிர் வருது. வெயிலை கண்டோன்னே எல்லாம் நல்லா வளருது. இதை பார்த்தீங்களா மாம்பட்டி, ஊர் மாம்பட்டி, ஊர் மாம்பட்டி இங்கே வேணும்னா இங்கே விற்கிறாங்க ஊர் மாம்பட்டி. வேண்டலாம், நீங்கள் கடையில், தமிழ் கடையில் இருக்கும், நீங்கள் வேண்டலாம். இது வாழை மரம், ரெண்டு மூன்று வாழை வச்சு ஒன்று வேற இல்லை, அதை கிண்டி விட்டுட்டேன். ஆனால் ரெண்டு வெட்டி விட்டுருக்கேன் வாழையை. இப்போ விண்டர் ரெண்டபடி அப்படி இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் அப்படியே தழுத்து வரும் பாருங்க. இன்னும் வெட்டி விட்டுருக்கேன். கொம்பஸ் கொம்பஸ்ன்ற நாங்கள் செய்கிறது என்னென்னு செய்கிறேன்டா இதெல்லாம் பாருங்க. கொம்பஸ் எப்படி செய்கிறேன்னு நான் சொல்கிறேன். அப்படி இது என்னென்னா வீட்டில் மிஞ்சிற பழங்கள், பழைய பழசாக போனதெல்லாம், இந்த தோலுகள், வெங்காய தோலுகள் எல்லாம், முட்டை கோதுகள் எல்லாம் அப்படியே உடைச்சி தூளாக்கி இதுக்குள்ள வாளிக்குள்ளே போட்டு மண்ணும் போட்டு போட்டு அப்படியே வச்சுருக்கேன். வச்சு அதை அப்படியே பாருங்கள், அப்படியே கண்ணால் இப்போ இப்போ ஒரு ஒரு நியர்லி ஆறு மாதம் ஆச்சு, நான் அஞ்சு மாதம் ஆச்சு, அஞ்சாறு மாதம் ஆச்சு. அப்போ இது அப்படியே மண்ணுக்குள்ளே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். அப்படியே எத்தனை ரெஜி பம்ப் வச்சுருக்கேன். இதில் எல்லாம் அப்படியே எல்லாம் சேர்த்து வச்சுருக்க இதெல்லாம் பாருங்க. அந்த மண் தான் நான் வேணும் வந்தேன் நேற்று அஸ்டாவில் வேணேன். இது இது ஒன்று எடுத்தீங்கன்னா செவன் பவுன் போடுறாங்க. இது மூன்று எடுத்தால் டுவெல் பவுன், பன்னெண்டு பவுன் வருது. இன்னும் ஒன்று நாலு பவுன் முடியுது. நீங்கள் மூன்று எடுங்க, போனீங்கன்னா மூன்று எடுக்கலாம். பாருங்க, ஒரு பூ மரம் ஒன்று கிளப்பி வச்சுருக்கேன் இந்த சாடிக்கு வைக்கிறதுக்கு. எல்லா சாடிகளையும் பாருங்கள், எல்லா சாடிகளையும் எல்லா மண்ணையும் இதை அடுத்து போட்டு புது மண் போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாம் அப்படியே போட்டு போட்டு வச்சுருக்கு. இதெல்லாம் ஃபுல்லாக வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாம் எம்டியாக இருக்குது. இப்போ இன்னும் போடலை, மரங்கள் வைக்கல. பூ மரங்கள் தான் இதில் வைக்க போகிறோம். இது மல்லிகைப்பூ வந்து பாருங்கள், மல்லிகை மரம் இப்படி பட்டு போயிருக்கு. ஆனால் கொஞ்ச நாளில் அப்புறம் உங்களுக்கு அப்படியே காட்டுறோம். அடுத்த வீடியோ ரெண்டு மூணு வீடியோவுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறோம் எப்படி இருக்குன்னு பாருங்க. செம்பருத்தி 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 மரம் இதில் எல்லாம் பாருங்கள். எல்லாம் இதெல்லாம் ரோஸ் அப்புறம் தழுக்குது. ஆனால் இதில் எல்லாம் மரங்கள் வைக்க போகிறோம் நாம். இப்போ பூ மரங்கள்லாம் கூட இதுக்குள்ளே வைக்க போகிறோம். இது வெங்காயம் பாருங்கள், வெங்காயம் இது வந்து வச்சிருக்கு. க்ளீனிங் நடக்குது, எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் வெட்டி கொத்தி எல்லாம் போடு போடுது பாருங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு இந்த கொஞ்சம் வெயில் அடிக்கிறபடியாக எல்லாம் வேலையில் செய்கிறேன். இப்போ ரெண்டு நேற்று செய்தேன்னா, நேற்றுல முந்தின நாள் செய்தேன்னா இன்றைக்கும் செய்கிறேன் பாருங்கள். எல்லாம் வெட்டி எல்லாம் கொத்தி மண்ணெல்லாம் கிளியர் பண்ணி இதெல்லாம் ரோஸ்லாம் பாருங்கள், எல்லாம் பட்டு போன மாதிரி இருக்கு பாருங்கள். அப்புறம் வளர்ந்த அப்புறம் உங்களுக்கு காட்டுறோம். எல்லாம் மரங்களை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ரோஸை பாருங்கள் அப்படி இதெல்லாம் எம்டியாக இருக்குது. இதெல்லாம் மரங்கள் வைக்கணும். இது ரோஸ் கூட, ரோஸ் மரங்கள் தான் கூட நிற்குது. இதெல்லாம் பாருங்கள், நாங்கள் செய்து வச்ச கம்பஸை பாருங்கள் அப்படின்ட்டு எப்படி எல்லாம் ம மண்ணோட மண்ணாக அப்படி எல்லாம் தண்டிட்டு. இது ஒரு சிக்ஸ் செவன் மந்த்துக்கு மேலே இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் போட்டு கொண்டு இருக்கிறோம் அந்த மரங்களுக்கு. பாருங்கள், இதில் ஒரு வாழை ஒன்று நிற்கிது பாருங்கள். வாழை வளர்ந்த அப்புறம் வெட்டி விட்ருக்கேன். இப்படி வெட்டி விடணும். வின்டருக்கு இப்படி வெட்டி விட்டா சம்மருக்கு மெது மெதுவாக அப்படி பாருங்கள் நடுவில் வருது பாருங்கள். பாருங்கள், இது அந்த இதுக்குள்ள கொண்டு வந்து எடுத்து எடுத்து கொண்டு வந்து இதுக்குள்ள விட்டுருக்கு. இந்த இதில் பாருங்கள், இது ஒரு ஆப்பிள் மரம் உண்டு பாருங்கள். அப்படி என்ன கண்டி போட்டு இது போட்டு கம்பஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். ஒரு தளிர் விழுதல்ல அதெல்லாம். இது இது பிஎஸ் மரங்களுக்கெல்லாம் போட்டிருக்கோம். ஆனால் இதெல்லாம் பாருங்கள், இது என்ன பீன்ஸ் வைக்க போகிறேன். ஆனால் இப்போ கொஞ்சம் குளிர், இன்னொரு த்ரீ ஃபோர் வீக்ஸுக்கு பிறகு தான் ஒரு மாதம் போகணும். போன போனது பிறகு தான் நாங்கள் இதில் வைக்கலாம், பீன்ஸை வைக்கலாம். வச்சு அப்படி படர விடுறது மேலே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது பாருங்க, ரைட். இஞ்சால பாருங்க, இதில் இதில் ஒரு மரம் உண்டு, பூ மரம் உண்டு. இதில் ஒரு ஆப்பிள் மரம் உண்டு. அதில் இருந்த மற்ற பக்கம் இருந்த நான் பூ எடுத்து இப்படி இங்கே இஞ்சால வச்சுருக்கேன். பாருங்க இப்படி என்னென்னா இதெல்லாம் ஸ்ட்ராபெரி பாருங்க. ஸ்ட்ராபெரி எல்லாம் அப்படி இருந்துச்சு வந்து பாருங்க. எல்லாம் கிளியர் பண்ணி எல்லாம் வெட்டி கொத்தி எல்லாம் வச்சிருக்கு. இனி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வரும். அப்படியே மற்ற பக்கம் இப்போ வந்தாண்டா பின்பக்கம் கார்டன் பின்பக்கத்தில் இதெல்லாம் நான் கூட தோட்டம் செய்கிறது, பழங்கள் மற்றது மரக்கறிகள் எல்லாம் இதெல்லாம் வைக்கிறது. பாருங்க எப்படி இருக்குன்னு பழைய இதெல்லாம் போட்டு கிண்டு கிண்டையில் இன்னும் நல்லா கொத்தி விடணும். எல்லாம் கொத்தி விடணும். இன்னும் கொத்தையில் நான் இதெல்லாம் கொத்தி போட்டு மரங்கள் வச்ச அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் இந்த இடத்துலையும் நான் செய்ய போகிறேன். இந்த இடத்தையும் அப்படி ஃபுல்லாக எடுக்க போகிறேன். அரைவாசிக்கு இப்போ எடுத்தேன்டா அப்படியே எடுத்தேன்டா இதில் மரங்கள் எல்லாம் ஃபுல்லாக வைக்கலாம். மற்ற பக்கம் எல்லாம் வைக்காமல் இதெல்லாம் நான் ப்ராப்பராக அடித்தது. ஆனால் இதுக்கு பாருங்க போட்டிருக்க நரி நரி தொல்லையால் நரி வருதுங்க என்ன இதால் இப்போ இதை அடைச்சி ஃபுல்லாக அடைச்சி விட்ருக்கேன். நான் அப்பவும் வருது தான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் நரி வர்றது அப்படின்ட்டு. நரி தொல்லை தான் பெரிய பிரச்சனை. எல்லாம் கிண்டி கிண்டி எல்லாம் முதல்ந்து விடும். நான் உங்களுக்கு காட்டுறேன். நரியால் பெரிய கரைச்சல். இப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே வருவோம். இப்படி இஞ்சால வந்தாண்டா அடுத்தது என்னண்டா பாருங்க, சவுக்கு மரம். சவுக்கு மரத்தை பாருங்க, கிறிஸ்மஸ் ட்ரீ தான் என்று சொல்கிறேன். இங்கே அங்கே இருந்த சாடிக்கு இருந்த கொண்டு வந்து பின்னால் வச்சுருக்கேன் அப்படியே. இதெல்லாம் இது ஒரு பூ மரம் உண்டு. இது பிஎஸ் மரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். அதில் இருந்த எல்லாம் அப்படியே எல்லாம் வெட்டி பாருங்கள், மரத்தில் இருக்கலாம் வெட்டி அப்படியே எல்லாம் இப்போ போட்டு வச்சுருக்கேன். க்ளீனிங் நடக்கணும். புல் வெட்டையில் நான் ஏனண்டா புல் வெட்டண்டா இதில் பார்த்தீங்களா எல்லாத்தையும் மரங்கள் புல்லெல்லாம் அப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. இதில் சின்ன சின்ன புல் இடையில பாருங்க என்ன பிரச்சனைன்னா அந்த பேர்ட்ஸ் எல்லாம் அப்படியே சாப்பிட்டு சின்ன சின்ன கொட்டையிலெல்லாம் போட்டோன்னே அதை அப்படியே புல் சைடில் சைடில் வள முளைக்குது. இதை நான் என்ன செய்ய போகிறேன்டா, வேறு சீட்ஸ் வேணும்னு வந்து நான் அதை போட்டு எல்லாம் ஃபுல்லாக வளர்ப்போம் வந்து பார்க்குறேன். புல் கூட வெளியில் பாருங்கள் இப்படி நல்ல வெளிச்சமாக இருக்குது, வெயில் அடிக்குது, ஆனால் குளிர் தான் பாருங்கள். பார்த்தீங்களா அப்படி வந்து இவ்வளோ கஞ்சலும் எல்லாம் மரங்கள்லாம் வெட்டி எல்லாம் இதாண்டு நீ கொண்டு பின்னுக்கு போடணும். ஏன்னா நாளைக்கு எடுப்பாங்க, பின் எடுப்பாங்க. அதால் இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுருக்கு. எல்லாம் கொஞ்சம் வெயில் வரட்டும் ரெண்டும்.
ரைட் மக்களை பாருங்க, அடுத்த விளையாட்டு என்னண்டா, இப்போ இது ஒரு பூ மரம் தான். இதை அப்படி இதுக்கு மண் போட்டுட்டு மண் போட்டு சரியா, இந்த மரம் தான் நஷ்டாவில் வேணும் பாருங்க. மலிவு போய் வேணும்னா நீங்களும் வேணுங்க. ரைட், மண்ணெல்லாம் போட்டாச்சு இதெல்லாம் சரியோ. இதை அப்படியே இப்படியே வைக்கணும், இப்படியே வைக்கணும். இதுக்கு இது கூட்டிட்டு கொஞ்சம் அள்ளுவோம் சரியோ. அள்ளி போட்டு பார்த்தீங்களா அப்படி என்று. ரைட், அப்புறம் திருப்பி இதை ஓகே. இப்போ பாருங்கள், நாங்கள் செய்து வச்சிருக்க கொம்பஸ் போட அப்புறம் இதுக்கு இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இவ்வளோ சத்தான இது சத்து, இவ்வளோ சத்து. மரமெல்லாம் நல்லா வளரும், நல்ல பூ. இது ஒரு பூ மரம் உண்டு பார்த்தீங்களா. இப்படி அதில் ஒரு சைட்டில் ஒரு என்ன மரம் உண்டு. இது இப்படி போட்டோம்டா அந்த சத்து சரியோ. அதுக்கு மேலே அதுக்கு மேலே இந்த மர மண்ணிலையும் கொஞ்சம் இதை போட்டுவிடும் சைட்டால். இதை போட்டுட்டு பார்த்தீங்களா தலை வருது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், இதுல எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்றது தலை இருக்கு. இங்கே பாருங்கள், மொட்டு மொட்டு இல்லை இது. இப்போ கொஞ்சம் வெதர் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு நல்லா இருக்கணும்னு எல்லாம் கிசு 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 கிசுன்னு வளருது. எப்படி வளருது? கிசு கிசு கிசுன்னு. அப்போ ஒரு ஹாப்பியான இதுதானே, என்ன சந்தோஷமாக இருக்கும். என்ன சம்மருக்கு இந்த மரத்தை வச்சு இதில் பழங்கள் பிடுங்கும்போது, வெஜிடபிள் பிடுங்கும்போது ஒரு ஆசையாக இருக்கும். வேறு என்னத்தை கண்டோம் வெளிநாட்டில்? இப்படியே வேலை வீடு வேலை வீடுண்டு இப்படியே இருக்கிறது. இதா இதுலேயே அது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். மக்களை நீங்களும் பாருங்கள், பார்த்து இப்படி வீட்டில் கார்டன் இருந்தேன்டா, சாரி கார்டன் இருந்தேன்டா உங்கள்கிட்ட இப்படி கார்டன் இருக்க மெனக்கெடுங்க. கொஞ்சம் பொழுதுபோக்காகவும் நிம்மதியாக இருக்கும். அங்கே வாய்ப்பு சமைச்சு கொண்டிருக்காங்க. அப்போ நான் அஞ்சால வேலை செய்ய மட்டும் வந்துட்டேன். பார்த்தீங்களா மரத்தை எல்லாம் முடிஞ்சாச்சு. இதில் வைப்போம், இதில் அதையும் கூட்டி போட்டு கிளியர் பண்ணுவோம். டைம் ஆச்சுது. எல்லாம் கூட்டி எல்லாம் பாருங்கள் எப்படி வந்து எல்லாம் கூட்டி போட்டு கூட்டி முடியுது. எல்லாம் அள்ளி கொண்டே வெளில கொண்டே போட்டுட்டு பாருங்க, மம்பட்டி இருக்குது. மம்பட்டி ஊர் மம்பட்டியை பார்த்தீங்க அப்படின்னு. ரைட், இது இருக்கு. இது கூட்டுறதுக்கு இதெல்லாம் இருக்கட்டும் இதில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வராக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் எங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். மறக்காமல் பண்ணுங்கள். பாய். பார்த்தீங்களா, புல்லெல்லாம் வெட்டி கிளியர் பண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த மிஷின் தான் நான் ஃபுல் அந்த சைட் எல்லாம் ட்ரிம் பண்ணுறது. எல்லாம் சைட்டில் இருந்ததுண்டா எல்லாம் வெட்டி இதுன்ற மிஷினு தான். பாருங்கள் எப்படி இருக்கும். மற்றது இது ப்ராப்பராக புல் வெட்டுற மிஷின். இது இந்த மிஷின் தான். பார்த்தீங்களா, எல்லாம் வெட்டிட்டு நான் இன்னொரு சைட்டால் எல்லாம் கூட்டி போட்டு என்ன வேண்டி காட்டுறேன் உங்களுக்கு. இவ்வளோ புல்லும் வெட்டி எடுத்தது அந்த பாஸ்கெட்டில் வரும். இது பின்னால் போட்ட வேண்டாம், இது கீழே இந்த பாருங்க, இதில் இதில் போட்டு பின்னால் ஃபிட் பண்ணால் இதுக்குள்ளே வந்து இருக்கும். நாங்கள் வெளியில் கூட்ட தேவையில்லை. ஸோ இதுக்குள்ளே வந்தோடனே எடுத்துகிட்டு வந்து இதுக்குள்ளே போடலாம். பாருங்க, புது சீட்ஸ் போடுறோம் பாருங்க. இது எல்லா இடம் கிண்டி போட்டு மேலால் போட்டு விட்டுட்டு கொஞ்சம் மண்ணையும் போட்டிங்களாண்டா ஒரு ரெண்டு கிழமை மூன்று கிழமையில் இந்த வெயிலுக்கு அப்படியே எல்லாம் பாருங்க. இதான் இதான் எல்லா இடமும் போடுறோம் பாருங்க. இந்த புல் இல்லாத இடங்கள் ஃபுல்லாக போடுறேன் நான். ஃபுல்லாக புல் இருக்கிற இடமும் புல் இல்லாத இடமுன்ட்டு பார்க்காம எல்லா இடமும் போட்டுக்கொண்டிருக்கேன். இதை பாருங்க, நாங்கள் முந்தி சம்மருக்கு எங்களை வீட்டில் மரங்கள் எல்லாம் பூத்து அப்படியே காஞ்சு அந்த நெத்தை எடுத்து நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் இது சாடிக்கு இதுக்குள்ளே போட போகிறோம்.
எல்லாத்துக்கும் போட்டுட்டு இப்படி மண்ணால் மண்ணால் மூடி விட்டோம்னா காற்றுக்கு பறக்குது, பறக்கக்கூடாது. இப்போ புல்லு சீட்ஸ் போட்டாச்சு. போட்டு போட்டு நேற்று போட்டோன்னா நேற்று போட்டுட்டு இன்றைக்கு காலையில் ஒழுங்கினா வெயில் அடிக்குது. அப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அடிச்சு விடுவோம், அடிச்சு விடுவோம் பாருங்க. அடிச்சுட்டு தண்ணி கொஞ்சம் அடித்தாச்சு. அப்போ இனி கொஞ்சம் புல் கொஞ்சம் வளரட்டும். வளர்ந்த அப்புறம் மரங்கள் எல்லாம் வச்சு போட்டு திருப்பி ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்கு காட்டுறேன்னா. Okay, thank you.